மும்மொழி கொள்கைக்கு வந்து பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 லாங்குவேஜ் பாலிசி மட்டும்தான் பிரச்சனைன்னு கேட்டால் இல்லை, அதை தாண்டி அதுக்குள்ளே எக்கச்சக்க பிரச்சனை இருக்குது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்றது PM SHRI அப்படின்ற திட்டத்துக்கு கீழே தான் அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வருது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மும்மொழி கொள்கையை ஏன் தமிழ்நாட்டுக்கு வேணான்றதை கொஞ்சம் டீட்டெயிலாகவும், இன்னொன்று பிஎம்ஸ்ரீயில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிஎம்ஸ்ரீனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஎம்ஸ்ரீன்றது வந்து 2022 புதுசாக கொண்டு வந்த திட்டம். அது இந்தியாவில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையுமே இன்னும் ஸ்டாண்டர்ட் அதிகமாகணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டது. அதுவுமே என்னென்னா, இந்தியாவிலே மொத்தமாக ஒரு 14,500 ஸ்கூலை தேர்ந்தெடுத்து அந்த 14,500 ஸ்கூலுக்கு 18,000 கோடியை ஒதுக்கியிருக்காங்க. 18,000 கோடி ஒதுக்கிட்டு இந்த 14,500 ஸ்கூலுக்கும் அந்த அமௌண்ட்டை வச்சு அந்த ஸ்கூலெல்லாம் மேம்படுத்துறது. அதாவது சயின்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக சொல்லித்தருது. அதுக்காக தான் 14,500 ஸ்கூல் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த 14,500 ஸ்கூலை இந்த திட்டம் ஆரம்பிச்சது வந்து 2 வருஷத்துக்குள்ளே ஒரு ஸ்கூல் 4 டைம் வந்து அப்ளை பண்ணலாம். அவங்க ஸ்கூலை வந்து பிஎம்ஸ்ரீயாக மாற்றுறதுக்கு 3 கட்டமாக நடக்கும். அந்த ஸ்கூலை பிஎம்ஸ்ரீ ஸ்கூலாக மாற்றலாமா முடியாதுன்னு சொல்லி 3 கட்டம் நடக்கும். ஸோ இந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்துக்கு தான் சைன் போடணும்னு சொல்லி, நீங்கள் சைன் போட்டால் தான் சமக்ர சிக்ஷா ஃபண்டை தருவோம்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் பார்த்தீங்கன்னா, இதுக்கும் மும்மொழி கொள்கைக்கு என்ன சம்மந்தம் பார்த்தீங்கன்னா, அந்த பிஎம்ஸ்ரீ திட்டன்றது நியூ எஜுகேஷன் பாலிசி கீழே தான் வருது. அதாவது பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் எல்லாத்துலேயுமே நியூ எஜுகேஷன் பாலிசி இருக்கும். ஸோ அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் 3 லாங்குவேஜ் பாலிசின்றது தமிழ்நாடு ஏற்றுக்காதுன்றது தான் இப்போ போராடிட்டு இருக்காங்க. 2024 சமக்ர சிக்ஷா ஃபண்டில் மொதல் இன்ஸ்டால்மெண்ட்டும் ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. மூணாவது நாள் இன்ஸ்டால்மெண்ட்டு கேட்டதுக்கு அது தராததுனால பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டால் தான் பேலன்ஸ் 2 இன்ஸ்டால்மெண்ட் தருவோம்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் சரி நாங்கள் சைன் போடுறோம்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பியிருக்காங்க, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அப்போவுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அனுப்பின எம்ஓயூவில் எங்களுக்கு இதில் மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்லி எங்களுக்கு திருத்தம் வேணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து நாங்கள் அனுப்பின திட்டத்தை நீங்கள் மாற்றக்கூடாது, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதான் நீங்கள் செய்யணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை எங்களால் நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு 2024 மூணாவது நாள் இன்ஸ்டால்மெண்ட் தராதனால அனுப்பின லெட்டரை வச்சு தான் இன்னமும் ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒத்துக்கலன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க மத்திய அரசுலேருந்து. சரி, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் வேறு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழைய எஜுகேஷன் பாலிசியில் 2 கட்டமாக நடக்கும் தேர்வு. நியூ எஜுகேஷன் பாலிசியில் மொத்தம் 4 கட்டமாக முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு எக்ஸாம் நடக்கும், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு எக்ஸாம் நடக்கும், எயித்து ஸ்டாண்டர்டுக்கு ஒரு எக்ஸாம் நடக்கும், 10த்துக்கு ஒரு எக்ஸாம், 12த்துக்கு ஒரு எக்ஸாம், எல்லாமே பப்ளிக் மாதிரி நடக்கும். ஸோ இந்த பப்ளிக் எக்ஸாம் வந்து தேர்டும் ஃபிஃப்த்தும் எயித்துலையும் நடக்கிறது வந்து ஸ்டேட் லெவலில் நடக்கும், 10th 12ன்றது வந்து சென்ட்ரல் லெவலில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட்லேயும் ஃபிஃப்த்துலேயும் எயித்துலையும் நடக்கிறது வந்து ஸ்டேட் லெவலில் நடக்குது. அப்போ நமக்குள்ளே நடக்கிற பிரச்சனை இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயுமே அவங்க வந்து நடக்குது இல்லையா தேர்டு ஃபிஃப்த்து எயித்து, அது திருத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பராக்குன்ற ஒரு அமைப்பு தான் வந்து இந்த இதை திருத்துவாங்க, இந்த பேப்பரை திருத்துவாங்க. ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜ் போகிறவங்க வந்து இன்னொரு எக்ஸாம் எழுதிட்டு தான் காலேஜ் போகணும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஆல்ரெடி நீட் எக்ஸாம்னால இங்கே நிறைய தற்கொலை நடந்துட்டுருக்கு. அப்போது இந்த இது வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் பொறுத்தே ஒரு எக்ஸாம் தான் எழுதிட்டு போகணுன்ற மாதிரி இருந்தாங்கன்னா இப்போ அதுக்கு தனியாக எக்ஸாம் டியூஷன் சென்டர்லாம் வைக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலக்கல்வி திட்டத்தை இவங்க அமல்படுத்துறாங்க. அதாவது யாருன்னா தொழில் கற்றுக்கலாம், படிச்சுட்டு இருக்கும்போது தொழில் கற்றுக்கலாம் அப்படின்றது நார்த் இந்தியாவில் நிறைய ஸ்டேட்ஸில் வந்து இந்த அமல்படுத்துறதுனால அவங்க வந்து குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஸ்கூலுக்கே போகிறதில்ல. அவங்க நிறைய பேர் ட்ராப் அவுட் ஆகிருக்காங்க. ஏன்னா நம்ம ஊரில் எப்பயுமே சொல்லுவாங்க, படிக்கிற பசங்க கண்ணில் காசை காட்டாத அவங்க படிக்க மாட்டாங்கன்னு சொல்லி. இப்போ இவங்க வந்து அஞ்சாவது முடிச்சுட்டு அவங்க போகிறதுக்கு அப்புறமே அவங்க ப்ராக்டிக்கலாக ஒரு சொல்யூஷன் சொல்லி கொடுத்துட்டாங்க. எங்கேயா போய் இன்டர்ன்ஷிப்பில் வேலை செஞ்சு காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க திருப்பி அதை படிப்பாங்க, எது கஷ்டப்பட்டு படிச்சிக்கணும், இதுக்கப்புறம் நம்ம தொழிலே பண்ணி போயிடலாம், தொழிலே காசு வருதுன்னு சொல்லி அவங்க போனாலும் போயிடுவாங்க. அப்போது எஜுகேஷனில் பாதியிலே அவங்க விட்டுடுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது இன்னொரு தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. இந்த பர்சன்டேஜ் வந்து 2030க்குள்ளே அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவோம், பெண்களானாலும் சரி இவங்களுடைய லிட்ரஸி ரேட்டை வந்து அதிகமாக்கிறோம்னு சொல்லி தான் கொண்டு வராங்க 2030க்குள்ளே. ஆனால் அவங்க சொல்ல லிட்ரஸி ரேட்டை தமிழ்நாடு ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிடுச்சு. இதுவுமே ஒரு காரணமாக சொல்லி இருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதாவது லிட்ரஸி ரேட்டை பொறுத்தளவுக்கு இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் என்ன ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருக்காங்களோ அந்த ஸ்டாண்டை 2030ல் என்ன ஒரு ஸ்டாண்டு வச்சு அச்சீவ் பண்ண நினைக்கிறாங்களோ அந்த அச்சீவ்மெண்ட்டை தமிழ்நாடு ஆல்ரெடி பண்ணிடுச்சு. ஸோ இதை நாங்கள் கொண்டு வந்தால் எங்களுக்கு இன்னுமே பின்னடைவு தான் ஏற்படும் அப்படின்றாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நார்த் இந்தியன்ஸ் மக்களை பேஸ் பண்ணி இந்த ஸ்டாண்டை கொண்டு வந்திருக்காங்க. நார்த் இந்தியன்ஸ் லிட்ரேச்சர் ரேட் கம்மி, அதனால் அவங்க மேம்படுத்த சொல்லி இந்த எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது வந்து நமக்கு பின்னடைவே அமையுது. இது எப்படின்னா, என் பக்கத்துல இருக்க பையன் வந்து 10 மார்க் எடுக்கிறான், நான் 20 மார்க் எடுக்கிறேன்னா டீச்சர் வந்து 10 மார்க் எடுக்கிற பையன்கிட்ட நீ வந்து 10 மார்க் தான் எடுக்கிற, இந்த சிலபஸை படி நீ 15 மார்க் எடுக்கலாம்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு சிலபஸை கொடுத்துட்டு திருப்பி என்கிட்டயே வந்து அதே 15 மார்க் சிலபஸை கொடுத்தா நான் என்ன இது வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கணும், அது கீழே தான் போவேன் நான். ஸோ இந்த மாதிரி கதையாக இருக்குது இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி. ஸோ இதுவுமே காரணமாக வச்சு தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 லாங்குவேஜ் பாலிசி இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எல்லாரும் அவங்க வந்து சொல்கிறது 3 லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜ் வேணால் கற்றுக்கலாம், நாங்கள் வந்து ஹிந்தி திணிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு ஆதரவாக பேசுறவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, 3 லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜ் கற்றுக்கலாம்ல, அவங்க எங்கே திணிக்கிறாங்க, அவங்க படித்தா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருக்காங்க. 3 லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜாலும் படிக்கலான்றது உண்மை தான். ஆனால் தியரட்டிக்கலாக அதை சொல்கிறாங்க, ப்ராக்டிக்கலாக அது பாசிபிளாக கேட்டால் அதில் ஒரு டவுட்டு தான். இப்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு நான் 10 பசங்க இருக்காங்க, டயர் 3 சிட்டிஸில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு 10 பசங்க இருக்காங்கன்னா அவங்க பசங்கள்கிட்ட போயிட்டு அந்த பசங்களில் 2 பேர் மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, 4 பேர் கன்னடம் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, பேலன்ஸ் இருக்க எல்லாமே ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அதுக்கான டீச்சர்ஸ் அவங்க அலோகேட் பண்ணுவாங்களா? சப்போஸ் டீச்சர்ஸ் அலோகேட்டே பண்ணாலுமே அந்த டீச்சர்ஸ்க்கான ஃபண்டு யார் தருதுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் தராங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் NEPக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்குவாங்க. அது வந்து ஃபண்டு வந்து 60-40 இருக்கும். அந்த 60-40 வச்சு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃபண்டு ஒதுக்குவாங்க. அவங்க எந்த லாங்குவேஜுக்கு அதிகமாக ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்களோ அந்த லாங்குவேஜுக்கான டீச்சர் தான் அவைலபிலிட்டி அதிகமாக இருப்பாங்க. எந்த லாங்குவேஜ் கம்மியாக இருக்கிறாங்களோ அதுக்கான அவைலபிலிட்டி டீச்சர் கம்மியாக தான் இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வரைக்கும் எல்லா பட்ஜெட்லேயுமே அவங்க சான்ஸ்கிரிட்டுக்கான ஃபண்டை தான் அதிகமாக ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது ஹிந்திக்கானதும் சான்ஸ்கிரிட்டுக்கான ஃபண்டு அதிகமாக ஒதுக்குறப்ப அந்த டீச்சர்ஸ் தான் அவைலபிலிட்டி அதிகமாக இருப்பாங்க. ஸோ எந்த டீச்சர்ஸ் அவைலபிலிட்டி அதிகமாக இருப்பாங்களோ அந்த டீச்சர்ஸ் தான் அந்த ஸ்கூலில் வர முடியும். அப்போ அந்த பசங்களுக்கு வழி இல்லை, எந்த டீச்சர் இருக்காங்களோ அதுதான் படிக்க முடியும். ஸோ அதனால தான் இதை ஹிந்தி திணிப்புன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அதுக்கான ஃபண்ட் அதிகமாக ஒதுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கான டீச்சர்ஸ் தான் அவைலபிலிட்டி இருப்பாங்க. ப்ராக்டிக்கலாக பார்த்தா யார் என்ன வேணால் படிக்க முடியாது. அவங்க எந்த டீச்சர் அதிகமாக வச்சுருக்காங்களோ அந்த சப்ஜெக்ட் தான் இவங்க படிக்க முடியும். இன்னொன்று எல்லாம் பொதுவாக கேட்குறது, என் பசங்க வந்து வெளிநாடு போய் படிக்கலாம் என்ன, என் பசங்க வந்து பெங்களூர் போனால் கஷ்டப்படுறாங்க, என் பசங்க டெல்லி போனால் கஷ்டப்படுறாங்க, என் பசங்க வெளியே போய் படிக்க முடியல, இன்னொன்று ஆர்மிக்கு போனால் ஹிந்தி தேவைப்படுது அப்படின்றது. இங்கே என்ன பிரச்சனைனா யாரும் படிக்க வேணாம்னு சொல்லலை, அவங்க பசங்க தேவைன்னா படிச்சுக்கிட்டோம். ஆனால் வெளியூர் போகிற பசங்களோ இல்லை வெளி மாநிலம் போகிற பசங்களோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். மற்றபடி எல்லாமே உள்ளூரில் இருக்க பசங்க தான் இங்கே இருக்காங்க. நிறைய பேர் தமிழ்நாட்டில் கிராமத்தில் இருக்கவங்களோ இல்லை சிட்டி சைடில் இருக்கவங்க மேக்ஸிமம் வந்து உள்ளே தான் இருக்காங்க. அவங்க வந்து எதுவும் வெளி மாநிலத்துக்கு போகிறது கிடையாது. எப்போது டூர் அந்த மாதிரி தான் வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க. என் பசங்க சொல்லி வெளியே போகிறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு ப்ரிவிலேஜாக எக்கனாமிக்கலாக மேலே இருக்கவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களால அவங்க பசங்களை வெளி மாநிலத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு படிக்க வைக்க முடியும் அப்படின்றவங்க மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாமர மக்களை பற்றியோ இல்லை டயர் 3 சிட்டிஸில் இருக்க பசங்களை பற்றி யாரும் பேசுறது இல்லை. அவங்களுக்கு மூணாவது மொழியை படிக்கிறது என்ன யூஸ் இருக்குது? அவங்களுக்கு இங்கிலீஷ் படித்தா சப்போஸ் எதனா நியூஸ் இங்கிலீஷ் வேணும், எதனா ஒரு ஏன் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான் அப்படி இருக்கப்ப இங்கிலீஷை கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். மூணாவது ஒரு மொழி கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன யூஸ் ஆக போகுது? அவங்க எங்கே வெளியே போக போகிறாங்க? டயர் 3 சிட்டிஸில் வில்லேஜ் இருக்க பசங்க மூணாவது லாங்குவேஜ் என்ன பிரச்சனைனா, சப்போஸ் அதுக்கான டீச்சர்ஸ் ஒழுங்கு அவைலபிலிட்டி இல்லைன்னா அவங்க அந்த சப்ஜெக்டில் ஃபெயில் தானே ஆவாங்க. ஏன்னா சொல்லித்தரதுக்கே ஆள் இருக்காது. இப்போது ஓரளவுக்கு ப்ரிவிலேஜாக எக்கனாமிக்கில் இருக்கிறவங்க வந்து டியூஷன் வச்சு கூட படிச்சுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து சரியாக சொல்லித்தர ஆள் இல்லை அப்படின்னா அவங்க அந்த சப்ஜெக்டில் ஃபெயில் தானே ஆவாங்க. ஆல்ரெடி தமிழ் 1 தமிழ் 2 இருக்குது, இங்கிலீஷ் 1 இங்கிலீஷ் 2ன்னு சொல்லி சப்ஜெக்ட் இருக்குது நிறைய. இப்போது வேறு லாங்குவேஜ் வந்து அதுக்கும் தானே ரெண்டு சப்ஜெக்டாக வரும். அது ஒழுங்காக சொல்லித்தரலாம், அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க என்ன பண்ணுறது? அவங்க ஒரு விஷயம் வந்து தேவையே இல்லைன்றப்போ அதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவன் படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அவன் எப்படி பாஸ் ஆவான்? ஸோ இங்கே வந்து அவங்கள பற்றி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. 100 பேரில் 3 பேருக்கு ஒரு ஸ்கீம் தேவை அப்படின்றதுனால மொத்தமாக 100 பேர் கொண்டு வந்துட்டு பேலன்ஸுக்கு 97 பேருக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயத்த கற்றுக்கணும்னு சொல்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அடுத்தது இங்கே பொதுவாக ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, அன்பில் மகேஷோட பையன் வந்து சிபிஎஸ்சி படிக்கலையா, இல்லை விஜய் அவர்கள் வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சிருக்காரு, ஏடிஎம்கேல இருக்க எம்பிக்கள் எல்லாமே சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாங்க, பசங்களாம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாங்க, சீமானோட பசங்க கூட சிபிஎஸ்சியில் தான் படிச்சுட்டு இருக்காங்க, இங்கே நிறைய தனியார் ஸ்கூலில் ஹிந்தி மொழி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, ஏன் பசங்க நீங்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்குற எல்லாருமே அது வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஹிந்தி சொல்லி தராங்கன்னா அது வந்து அவங்க இஷ்டம். இப்போது ப்ரைவேட் ஸ்கூல் நான் வந்து ஹிந்தி சொல்லி தரேன், எனக்கு பிடிக்கலன்னா வேறு ஸ்கூல் மாற்றிக்கலாம், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு கவர்மெண்ட் வந்து ஸ்கீமாக கொண்டு வந்ததுன்னா என்னால் பிடிக்கல மாற்ற முடியாது. அது இப்போ எனக்கு பிடிக்கல அது படிக்காம மட்டும் என் லைஃப் தான் ஸ்பாயில் ஆகும். ஒரு ப்ரைவேட் ஸ்கூலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ஒரு கவர்மெண்ட்டோட ஸ்கீமும் எப்படி ஒன்றாகும்? அது சிபிஎஸ்சி கீழே போய் சேர்க்குறவங்க யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க பசங்க 3 லாங்குவேஜ் படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு தான் போய் சேர்க்குறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வேறு ஏதோ கிராமத்தில் இருக்கோ இல்லை டயர் 2 சிட்டிஸில் இருக்கோ என் பசங்க வந்து வேறு லாங்குவேஜ் 3வது லாங்குவேஜ் தேவையே கிடையாது, அது எக்ஸ்ட்ரா பேர்டன் தான் ஆகும். ஏன்னா படிக்கிறதுக்கு டைம் இருக்காது, ஸ்கூலில் படிக்கிற டைம் மட்டும்தான், வீட்டில் போனால் வேலை இருக்கும். அப்படின்னு நிலமையில அவங்க போயிட்டு நீங்கள் 3வது லாங்குவேஜ் கொடுத்தா அவன் எப்படி அதை படிப்பான்? தேவைன்றவங்க படிச்சுக்கிட்டோம், தேவையில்லாதவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு அந்த ஸ்கீமை சேர்க்குற மாதிரி தானே இருக்குது. தமிழ்நாட்டில் இத்தனை தனியார் பள்ளிகள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறவங்க எல்லா தனியார் பள்ளிகளிலுமே ஹிந்தி கட்டாயமாக கேட்டால் கிடையாது. அது ஆப்ஷனல் லாங்குவேஜ் தான், நீங்கள் வேணா படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களுமே ஹிந்தியை கட்டாயம்லாம் படுத்தலை, ஹிந்தி ஒரு மொழி இருக்குது, நீங்கள் வேணா படிச்சுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியா வந்து எல்லா மொழியும் சமமாக தான் பார்க்குதுன்னா தமிழ்நாட்டில் இருக்க கேந்திர வித்யாலயா ஸ்கூலில் ஒரு தமிழ் டீச்சர் கூட இல்லைன்றது ரிப்போர்ட் வந்திருக்கு, RTI report. So தமிழை வளர்க்குற மாதிரி இருந்தால் அங்கே அதுக்கு ஒரு டீச்சர் தானே போட்டுருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்க கேந்திர வித்யாலயா ஸ்கூல்லேயே தமிழ் டீச்சர்ஸ் இல்லை. ஸோ எல்லா மொழி மேலேயும் பட்டிருக்குன்னு சொன்னால் எப்படி? நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலையுமே நிறைய இடத்துல சான்ஸ்கிரிட்டை தான் மேம்படுத்தி பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து அடிப்படையில் 2 லாங்குவேஜ் பாலிசியே தமிழ்நாட்டுக்கு நல்லா தான் இருக்குது. 2 லாங்குவேஜ் பாலிசி வச்சு தான் தமிழ்நாடு வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாகவும் இந்தியா லெவலில் 9% GDP contribute பண்ணிட்டு இருக்கு. எதுக்கு 3 லாங்குவேஜ் பாலிசி? மூணாவது லாங்குவேஜ் படித்து என்ன யூஸ் ஆக போகுது? நிறைய பேர் மூணாவது லாங்குவேஜ் படித்தா கிரியேட்டிவிட்டி திங்கிங் அதிகமாக வரும், ஒரு லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா படிக்கலாம் என்ன ஆக போகுதுன்னு கேட்குறவங்க, ஒரு லாங்குவேஜ் படிக்கிறதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆக போகுது கேட்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ரிவிலேஜாக இருக்கவங்க தான் எக்கனாமிக் இல்லை. பாமர மக்கள்கிட்ட போய் நீங்கள் 3 லாங்குவேஜ் கொடுத்தா அவன் சரியாக படிக்க முடியல, ஃபெயில் ஆகிட்டுனா அது வந்து பொறுப்பு யார் எடுத்துப்பா? அப்போ வந்து நீங்கள் சரியாக சொல்லித்தரல சொல்லி டீச்சர்ஸ் மேலேயும் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே பழி போட்டுக்கூடிய ஈஸியாக. மாணவர்கள் மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்க நீங்கள் வேர்ல்டு லெவலில் டெக்காக இருக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ இல்லை மிஷின் லேர்னிங்கோ இல்லை செமி கண்டக்டர் பற்றியோ இல்லை நியூக்ளியர் ரியாக்டர் பற்றியோ தேர்ட் லாங்குவேஜாக சொல்லி கொண்டு வரக்கூடாது. அதை வந்து தேர்ட் ஆப்ஷன் சொல்லி ஏன் கொண்டு வரக்கூடாது? நீங்கள் அது படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. வேர்ல்டு தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமி சொல்லிக்கிறீங்களா, 5 ட்ரில்லியன் எக்கானமி. ஆனால் அப்பேற்பட்ட இந்தியாவில் பட்ஜெட்டுக்குன்னு சொல்லி 3% கீழே தான் நீங்கள் ஒதுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சைனா வந்து 10%க்கு மேலேயும் அமெரிக்கா வந்து 7% மேலேயும் ஒதுக்கிட்டு இருக்காங்க எல்லா பட்ஜெட்லையுமே. ஸோ எஜுகேஷன் மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்கவங்க பட்ஜெட்டில் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா ஒதுக்கிட்டு இந்த தேர்ட் லாங்குவேஜ் பாலிசி எங்களுக்கு வேணாம். ஸோ தமிழ்நாடு வந்து ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிருச்சு எல்லாத்தையுமே. தமிழ்நாடு தேர்ட் லாங்குவேஜ் பாலிசி வேணான்னு, அப்போ நீங்கள் வந்து இதுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் கொடுக்கலாம்ல. எங்களுக்கு தேர்ட் லாங்குவேஜ் மூணாவது ஒரு லாங்குவேஜ் படித்து எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஆல்ரெடி 2 லாங்குவேஜ் பாலிசி நல்லா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. தேவைன்றவங்க படிச்சுக்கிட்டோம். ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தால் அது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும் யூஸ் ஆகாது, யாருக்கு தேவைப்படாதோ அது அவங்களுக்கும் சேர்த்து தான் யூஸ் ஆகும். ஆனால் இங்கே வந்து அந்த ஸ்கீம் தேவைப்படுறவங்களை விட தேவைப்படாதவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்து 3 லாங்குவேஜ் பாலிசியை எதிர்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் 3 லாங்குவேஜ் பாலிசியை ஏற்றுக்கிட்ட பல மாநிலங்களை விட 2 லாங்குவேஜ் பாலிசியை வச்சுருக்க தமிழ்நாடு முன்னேறி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுறேங்க.